Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். சர்வதேச கடல்சார் அமைப்பு கடல்சார் தொழிலை ஒழுங்குபடுத்தும் முன்னணி அதிகார அமைப்பாகும். இது உலகளாவிய கடல்சார் வர்த்தகம், போக்குவரத்து மற்றும் அனைத்து கடல்சார் நடவடிக்கைகளையும் மேம்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. இந்நிலையில் சர்வதேச கடல்சார் அமைப்பின் நிர்வாக கூட்டம் லண்டனில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது சர்வதேச கடல்சார் அமைப்பின் கவுன்சிலுக்கு இந்தியா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள நூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளில் நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் இந்தியாவுக்கு ஆதரவாக கிடைத்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலகளாவிய கடல்சார் களத்தில் தொடர்ந்து சேவை செய்வதற்காக இந்தியாவிற்கான சர்வதேச கடல்சார் அமைப்பில் சர்வதேச சமூகத்தின் பெரிய அளவிலான ஆதரவை இந்தியா பெற்றுள்ளது என்று தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் ஏற்பட்ட படகு விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், பதினெட்டு பேர் காயமடைந்தனர். கராச்சியின் மனோராவில் ஞாயிற்றுக்கிழமை இந்த விபத்து நிகழ்ந்தது. மனோரா கடற்கரையில் இருபத்தி இரண்டு பயணிகளுடன் சென்ற படகு இன்னொரு சுற்றுலா படகின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதுகுறித்து தகவல் அறிந்த பாகிஸ்தான் கடற்படையினர் படகில் இருந்தவர்களை மீட்டு கரை சேர்த்தனர். இந்த விபத்தில் படகில் இருந்தவர்களில் ஒரு சிறுமியும் பெண்மணியும் உயிரிழந்தனர். பதினெட்டு பேர் காயமடைந்தனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெறுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக ஆப்கானிஸ்தான் மேற்கொண்டு வரும் தவறுகளை தொடர்ந்து சகித்துக் கொண்டிருக்க முடியாது என்று பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இசாக் தார் தெரிவித்தார். கத்தார் அரசு வேண்டுகோள் விடுத்ததால் ஆப்கானிஸ்தான் மீதான இராணுவ நடவடிக்கையை பாகிஸ்தான் நிறுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் உக்ரைனை எதிர்த்து போரிட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வடகொரிய வீரர்களை ரஷ்யா ஈடுபடுத்தியது. இது தவிர தென்னாப்பிரிக்கா உட்பட பிற நாடுகளில் இருந்தும் ரஷ்ய இராணுவத்தில் வீரர்கள் சேர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரிட சென்ற பதினேழு தென்னாப்பிரிக்கர்கள் உக்ரைனில் சிக்கிக் கொண்டனர். இதில் முன்னாள் அதிபர் சேக்கப் ஜுமாவின் மகன் ஜுமா ஜப்ரு எம்பிக்கு தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக விசாரணை நடந்து வரும் நிலையில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் தற்போது ரஷ்ய இராணுவத்துக்கு ஆள் சேர்க்க உதவிய குற்றச்சாட்டில் நான்கு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.
துருக்கி அருகே கருங்கடலில் ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கப்பல்கள் மீது நீரில் செல்லக்கூடிய ட்ரோன் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தியுள்ளது. துருக்கியின் கோஷேலி மாகாணத்தில் உள்ள கருங்கடல் பகுதியில் ரஷ்யாவைச் சேர்ந்த கைரோஸ் என்ற எண்ணெய் கப்பல் சென்று கொண்டிருந்தது. காலி டேங்கர்களுடன் ரஷ்யாவை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பல் போஸ்பரஸ் ஜலசந்திக்குள் நுழையும் தருவாயில் ட்ரோனால் தாக்கப்பட்டு தீப்பிடித்தது. தகவல் அறிந்து விரைந்த மீட்படையினர் கப்பலில் இருந்த இருபத்தி ஐந்து மாலுமிகளை மீட்டனர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவ்வழியாக சென்ற மற்றொரு ரஷ்ய எண்ணெய் டேங்கர் கப்பலான விராட் மீதும் ட்ரோன் தாக்குதல் நடந்தது. இந்த தீப்பிடித்து எரிந்த அந்த கப்பலில் இருந்தும் இருபது மாலுமிகள் மீட்கப்பட்டனர். மத்திய உக்ரைனில் உள்ள டினிப்ரோ மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். டினிப்ரோவில் ஏற்கனவே நான்கு பேர் இறந்துள்ளனர். உறவினர்களுக்கு மனமார்ந்த இரங்கல்கள் என்று டினிப்ரோ பெட்ரோஸ்க் பிராந்தியத்தின் பொறுப்பு ஆளுநர் விளாடிஸ்லாவ் ஹைனோகோ டெலிகிராமில் தெரிவித்தார். தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்தனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவின் பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல் குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அரபு நாடுகளுக்கு சிரியா அழைப்பு விடுத்துள்ளது. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸ் நகரின் அருகிலுள்ள ஒரு கிராமத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை குறிப்பிட்டு சிரியா வெளியுறவுத்துறை அமைச்சர் அசத் அல் ஜைபானி கோரிக்கை எடுத்துள்ளார். அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து வேண்டுமென்றே இஸ்ரேல் இத்தகைய தாக்குதல்களை நடத்துவதாகவும் இவை பிராந்தியத்தில் அமைதியை சீர்குலைக்கும் நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் மாதத்தில் மட்டும் இஸ்ரேல் ராணுவம் சிரியாவில் நாற்பத்தி ஏழு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது கண்டிக்கத்தக்க வேண்டிய விடயம் என்றும் சிரியா தெரிவித்துள்ளது. தெற்கு சிரியாவில் இஸ்லாமிய அரசு ஆயுத கிடங்குகள் இருந்த பதினைந்து இடங்களை சமீபத்தில் அழித்ததாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. நவம்பர் இருபத்தி நான்கு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு வரை நடத்தப்பட்ட பல வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைவழி வெடிப்புகளின் போது ரிப் டமாஸ்க் மாகாணம் முழுவதும் உள்ள சேமிப்பு வசதிகளை தானும் சிரிய படைகளும் அடையாளம் கண்டு அழித்ததாக அமெரிக்க மத்திய கட்டளை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கை நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட மோட்டார் மற்றும் ராக்கெட்டுகள், பல தாக்குதல் துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், தொட்டி எதிர்ப்பு கண்ணி வெடிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்களை உருவாக்குவதற்கான பொருட்களை அளித்தது என்றும் சென்ட்காம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் இடையிலான பல தசாப்த கால மோதலுக்கு ஒரே தீர்வு பாலஸ்தீன அரசை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்று போப் லியோ குறிப்பிட்டார். இது வத்திக்கானின் நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்த நேரத்தில் இஸ்ரேல் இன்னும் அந்த தீர்வை ஏற்கவில்லை என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அதை ஒரே தீர்வாக நாங்கள் பார்க்கின்றோம் என்று அமெரிக்காவின் முதல் போப் லியோ துருக்கியிலிருந்து லெபனானுக்கு விமானத்தில் தனது முதல் விமான பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார். காசா பகுதியில் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் குற்றங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு ஈரானிய மற்றும் துருக்கி வெளியுறவு அமைச்சர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை தெஹ்ரானில் ஒரு கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி மற்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடன் ஆகியோர் காசா பகுதியில் இஸ்ரேலிய குற்றங்களை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். பிராந்திய பிரச்சினைகள் தொடர்பாகவும் ஈரானும் துருக்கியும் பல பொதுவான அம்சங்களை பகிர்ந்து கொள்கின்றன என்றும் ஈரானின் உயர்மட்ட ராஜதந்திரி குறிப்பிட்டார். ஈரானும் துருக்கியும் இரண்டு அண்டை நாடுகள் மட்டுமல்ல, ஏராளமான வரலாற்று மற்றும் கலாச்சார பொதுவான தன்மைகளை கொண்ட இரண்டு நட்பு மற்றும் சகோதர நாடுகள் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் இஸ்ரேலின் கொடூரமான சிந்தனைகளுக்கும் தாக்குதல்களுக்கும் பதிலடி கொடுப்பதற்கு இரண்டு நாடுகளும் ஒன்றாக கூட்டு சேர்ந்து பதிலடி தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டித்வா புயல் காரணமாக கனமழை மற்றும் வெள்ளம் அதனால் ஏற்பட்ட நிலச்சரிவால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் இலங்கையில் சிக்கி தவித்து வந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்களை விமானப்படை மீட்டுள்ளது. துபாய் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இலங்கை வந்து அங்கிருந்து இந்தியா திரும்ப இருந்த நூற்றி ஐம்பது தமிழர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கொழும்பு விமான நிலையத்தில் கடந்த மூன்று நாட்களுக்கு மேலாக உணவின்றி தவித்து வந்தனர். கொழும்பிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை இந்திய விமானப்படை விமானம் ஒன்று திருவனந்தபுரம் விமான நிலையத்துக்கு இயக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் I L எழுபத்தி ஆறு மற்றும் சி முன்னூற்றி முப்பது ரக விமானங்கள் இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்ல இலங்கை சென்றிருந்த நிலையில் அதன் மூலம் இலங்கையில் சிக்கி தவித்து வந்த இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். அத்துடன் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் காரணமாக இலங்கையில் முன்னூற்றி அறுபதுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளமை சோகத்தை ஏற்படுத்திய விடயமாகும். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு இடங்களில் குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்துள்ளன.
அதிர்ஷ்டவசமாக இதில் உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை. இதில் ஒரு குண்டுவெடிப்பு மாகாண தலைநகர் குவேட்டா ரயில் நிலைய தண்டவாளத்தில் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. அத்துடன் பயங்கரவாதிகள் கையெறி குண்டுகளை வீசி வெடிக்கச் செய்ததாகவும் அடுத்த சில நிமிடங்களிலே பயங்கரவாத எதிர்ப்பு படை வாகனத்தில் குண்டு வெடித்ததாகவும் இதைத் தொடர்ந்து அதே பகுதியில் மாலையில் பயங்கரவாதிகள் மறைத்து வைத்திருந்த குண்டுகள் அடுத்தடுத்து வெடித்ததாகவும் கூறப்படுகின்றது. தொடர்ந்து குவேட்டா புகர் பகுதியில் நாட்டின் பிற பகுதியுடனான தகவல் தொடர்பை துண்டிக்கும் வகையில் தகவல் தொடர்பு இணைப்புகள் உள்ள பகுதியை பயங்கரவாதிகள் கொண்டு வைத்து தகர்த்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவங்களில் காவல்துறையினர் இருவரும் தனியார் பாதுகாவலர்கள் இருவரும் காயமடைந்ததாகவும் இந்த தாக்குதல்களில் உயிரிழப்புகள் பதிவாகவில்லை என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.